அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். 3 மாத காலம் இடைவேளைக்கு பிறகு தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற அண்ணாமலை அவர்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு உணவு பிரச்சனை பற்றி கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆமைக்கறி சாப்பிட்டாரு சீமான், அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்குது. உணவு முறையை பொறுத்த வரைக்கும் மட்டன், சிக்கன், ஆட்டுக்கறி, கோழிக்கறி சாப்பிட்றவன் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான். மாட்டுக்கறி சாப்பிட்றவன் பன்னிக்கறி சாப்பிட மாட்டான். பன்னிக்கறி சாப்பிட்றவன் நாய்க்கறி சாப்பிட மாட்டான். இப்படி பல விதமாக இருக்கான். சில பேர் ஆட்டுக்கறி, கோழிக்கறி சாப்பிடுவான், சில பேர் மாட்டுக்கறியும் சாப்பிடுவான், சில பேர் பன்னிக்கறியும் சாப்பிடுவான். அப்படியே இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாய்க்கறியும் சாப்பிட மாட்டான், நாய்க்கறி சாப்பிட மாட்டான். சீனாவில் வடகிழக்கு மாநிலங்களில் இருக்குது. ஆனால் அது அவங்கவுங்களுடைய உணவு முறை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 90% பேர் அசைவம் சாப்பிடக்கூடியவங்க, 10% பேர் தான் அசைவம் சாப்பிடாதவங்க. அந்த 90%லேயும் 90% பேர், 90%லேயும் 90% பேர் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் இது மட்டும் தான் சாப்பிடுவான். மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான். மிக சொற்பமான அளவில் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. அது சென்னை மாதிரி நகரங்களில் அது கொஞ்சம் அதிகம். பன்னிக்கறிங்கிறது மிக சொற்பம். நாய்க்கறிங்கிறது தமிழ்நாட்டில் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆமைக்கறிங்கிறது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த சீமான் ஆமைக்கறி சாப்பிட்டேன், அது எப்படி போர்க்காலத்தில் ஆமைக்கறி போட்டாங்க? இதுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்குது தமிழ்நாட்டில். வைகோவுடைய தந்தை மரணமடைந்து விட்டார். இழவு வீடு. ஒரு சில நாட்கள் தான் ஆகுது. மிகப்பெரிய ஆசாரமான குடும்பம், மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க குடும்பம் வைகோவுடைய குடும்பம். ஆனாலும் நெல்லைக்கு சுற்றுப்பயணம் வந்த டி ராஜேந்தருக்கு விருந்தோம்பல் செய்ய வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டது. வேறு வழி இல்லாமல் அவரை உபசரிப்பதற்காக தந்தை இறந்த அந்த வீட்டில், இறந்து சில நாட்களே ஆன ஆசாரமான அந்த வீட்டில் அசைவ உணவு சமைத்து பரிமாறினார் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்பாக டிஆர் ஒன்றை சொன்னார், எனக்கு கார் கதவு திறந்து விட்டவர் தான் இந்த வைகோ என்று. அதற்கு பதிலடியாக இதை சொன்னார். அதே வைகோ தான் சீமான ஆமக்கரியான் என்று சொல்கிறார். அது எப்படி அங்கே போர்க்காலத்தில் வந்து இந்த மாதிரி விருந்தெல்லாம் வச்சாங்க. இப்போ இது இளவு வீட்டில் விருந்து வைக்கலையா, அது மாதிரி விருந்தாளின்னு வந்துட்டா போர்க்காலமாக இருந்தாலும் அங்கே உள்ள ஒரு உணவு முறை ஆமைக்கறி, அதை வச்சுருக்காங்க. சரி, இங்கே வைகோ வீட்டில் அசைவம் சாப்பிட்ட டி ராஜேந்தர் எந்த இடத்துலையும் சொன்னதில்லை. வைகோ வீட்டில் அவங்க அப்பா செத்துவிட்டாரு, இருந்து எனக்கு அசைவ உணவு கொடுத்தாங்கன்ட்டு. ஆனால் இந்த சீமான் இவ்வளோ பெரிய படுகொலைக்கு பிறகு பேச ஆரம்பித்தவர் எனக்கு ஆமகரி விருந்து வச்சார் பிரபாகரன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டார். ஒரு தலைவர், நீ எதை வேணாலும் சாப்பிடு, வேணும் ஒன்றும் வேணான்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் இருக்கும் ஆமைக்கறினா கொஞ்சம் அருவருப்பாக பார்ப்பான். ஒரு கறி சாப்பிட்றவன் இன்னொரு கறியை பிடிக்காமல் இருக்கும். சுத்தமாகவே சைவம் சாப்பிட்றவன் அசைவம் சாப்பிட்றவனுக்கு பிடிக்காது. அசைவம்னு சொன்னாலே கொமட்டுவான். அப்படிப்பட்ட நாடு இது. இதில் அந்த இடத்துல நான் ஆமைக்கறி சாப்பிட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இவருக்கு இல்லை. என்ன கேட்டால் நீங்கள் நாய்க்கறியை கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து பொது வெளியில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாதாரண ஆள் என்ன மாதிரி ஆள்னா பேசலாம். நீங்கள் ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுகிறது கொஞ்சம் அருவருக்கத்தக்க செயல்தான் என்பதை மறுப்பதற்கில்லை. அது மாதிரி அதை பெரிய பிரச்சனையாக்குறது யாருன்னு பார்த்தோம்னா, இந்த முக்தார்னு ஒரு ஆள் இருக்கான். அவன் ஒரு கேடுகெட்ட பையன்னு சொல்கிறாங்க. அது அது அவங்க விருப்பம், அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ கேடு கெட்டவனாக இருந்தாலும் அவனெல்லாம் விமர்சிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னும் ஒரு சிலர் விமர்சிக்கிறான். யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவனெல்லாம் பார்த்தா நல்லா பார்த்தோன்னே தெரியுது, எனக்கு தெரியும், நல்லா தெரியும். பூனை அடித்து திம்பானோ ஊரில், கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய செய்திகள் வரும், பூனை அடித்து தின்ட்டானோ அந்த பசங்கன்னு சொல்லி. எலியை வந்து கிட்டி போட்டு எலி பிடிப்பான், செத்த எலியை கொண்டு வந்து சாப்பிடுவான். இந்த ரெண்டு சேட்டையும் எவன் பண்ணுறானோ அவன் தான் இந்த இதில் உட்காந்துட்டு பேசுகிறான் யூடியூப்பில். சீமான் ஆமக்கறி தின்ட்டார், ஆமக்கறி ஆமக்கறி. நீ செத்த எலி தின்னவன், பூனை அடித்து தின்னவன், வீட்டில் வளர்க்குற பூனை அடித்து தின்னவன், நீ இதை பேசுகிறது உகந்ததல்ல. அது மாதிரி டி ராஜேந்தர் வந்து தன்னை திருத்திக்கிறது, சீமான் தன்னை திருத்திக்கணும். நீங்கள் எந்த கறி வேணாலும் சாப்பிடுங்க, அது உங்கள் வீட்டில் இருக்கட்டும். பொதுவெளியில் நின்றுட்டு ஒரு தலைவராக இருக்க நீங்கள் அது பேசுகிறது வந்து சரியில்லை என்பது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.